புரட்சி தலைவரும் சரோஜாதேவி நடித்த ஒரு படத்துக்கு கவிஞர் பாடல் எழுதுகிறாரு. டூயட் சாங், லவ் சாங். அதில் புரட்சி தலைவருக்கு சாதகமான வரிகளை போட்டு சும்மா லாவகமான வரிகளாக எழுதுகிறாரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அது என்ன பாடல், என்ன படம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரவணா ஃபிலிம் சார்பாக GN Velumani இயக்கத்தில் உருவாக்கின படம் தான் பணத்தோட்டம். இந்த படத்தில் மக்கள் திலகம் MGR அவர்கள், சரோஜா தேவி, MN Nambiar, Asokan, Nagesh, Subbaiah இப்படி பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை MS Viswanathan, Ramamurthy. இந்த படத்தில் நடிகர் திலகம் அவருடைய ஆஸ்தான இயக்குனராக இருந்த கே சங்கர் இந்த படத்தை இயக்குறாரு. ஆரம்பத்தில் புரட்சித் தலைவர் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணி சொல்லும்போது அவர் கொஞ்சம் தயங்கி இருக்கிறாரு. ஏன்னா புரட்சித் தலைவர் எப்படின்ற மாதிரி அவருக்கு தெரியாது. இந்த படத்தை இயக்குனதுக்கு பிறகு தான் புரட்சி தலைவரை பற்றி அவ்வளோ இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது நிறைய இருக்குது அப்படின்ட்டு அவரை பற்றி ரொம்ப முழுமையாக இருந்து சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு பல படங்களை இயக்கியிருக்கிறார். ஏன் புரட்சி தலைவருடைய சொந்த படமான MGR பிக்சர் சார்பாக தயாரிக்கப்பட்ட அடிமை பெண் படத்தையே சங்கர் தான் இயக்கிறாருன்னா அந்த அளவுக்கு அவர் நட்போட இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பின்னால் புரட்சி தலைவருடைய அண்ணன் சக்கரபாணியினுடைய அவருடைய மகனுக்கு தான் சங்கர் அவருடைய பொண்ணை திருமணம் செய்து வச்சு புரட்சி தலைவருக்கு சம்மந்தியமானார் டைரக்டர் கே சங்கர். இந்த படத்தினுடைய கதை என்னென்னா, அதாவது செல்வம் ஒரு படித்த பட்டதாரி, அவங்க அம்மா சிறுக சிறுக சேர்த்து வச்ச பணத்தை பேங்கில் போகிறதுக்கு போகிறாரு. அப்போ ஏற்ற அப்படி ஒரு பெரியவர் வந்து செல்வம் அவர்கிட்ட இருக்கிற சில்லறைகள்லாம் வாங்கிட்டு நோட்டா தரத்துக்கு கேட்குறாரு. சில்லறை கொடுங்க தம்பி, நான் நோட்டா தரேன்னு சொல்கிறாரு. இவரும் அந்த சில்லறைகள்லாம் கொடுத்துட்டு நோட்டா வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டு அதை போய் பேங்கில் போடுறாரு. பேங்கில் போட்டால் அந்த பணம் வந்து கள்ள நோட்டு அப்படின்னு சொல்லி பேங்கோடைய மேனேஜரை போலீஸுக்கு ஃபோன் பண்ணி செல்வத்தை கைது பண்ணிடுறாங்க. அதாவது மக்கள் தலைவர் கைது பண்ணிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் சிறையிலேருந்து தப்பிக்கிறார். தப்பிச்சு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த வீட்டில் கலாங்கிறவங்க பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க தான் இவர் கடைக்கலம் தர்றாங்க. கடைசியில் இவங்களுக்கு அவங்களுக்கு லவ் ஆயிடுது. அதன் பிறகு தான் எப்படி நிரபராதி அப்படின்னு நிரூபிக்கிறது தான் பணத்தோட்டம் படத்தினுடைய கதை. இந்த படத்தில் எல்லா பாடலும் கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. எல்லா பாடலும் செம்ம ஹிட்டு, சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்கள் தான்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கின்றான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் கலங்காதே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு, ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு, ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு, செவ்வாழை கால் எடுத்து வா வா வா, செம்மாதுளை பிழைந்து தா தா தா. அடுத்து பார்த்தீங்கன்னா மனத்தோட்டம் போடும் என்று மாயவனார் கொடுத்த உடல் பணத்தோட்டம் போட்டதே எடி, அடி முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே எடி, அடி முத்தம்மா பணத்தோட்டம் போட்டதே எடி. இந்த பாடல் இப்படி இன்னும் பாடல்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த படத்துக்கு புரட்சி தலைவரும் சரோஜா தேவியும் ஆடி பாடுற ஒரு டோயட் சாங் வேணும். இதை வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கிட்ட போய் படக்குழுவினர் சொல்கிறாங்க. அவர் என்ன நினைக்கிறாரு, அப்படியா என்ன சுச்சுவேஷன் கேட்குறாரு. இந்த மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கதாநாயகனுடைய அழகை கதாநாயகன் வர்ணிக்கணும், அதே போல் கதாநாயகனோட புகழை கதாநாயகி பறைசாற்றணும். இதுதான் பாடல் காட்சியினுடைய ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கண்ணதாசன் யோசிக்கிறாரு. அது சொல்லவா வேணும், அப்படி சரளமாக வருமே. அந்த டைம்லாம் சரோஜா தேவி அவர்களை கன்னடத்து பைங்கிளி கன்னடத்து பைங்கிலின்னு ரசிகர்லாம் கொண்டாடுவாங்க. அவர் கொஞ்சி கொஞ்சி பேசுகிற தமிழை அப்படி எல்லாம் அழகாக ரசிப்பாங்க. அதே போல் அவர் நடந்து வராங்க பார்த்தியா, நடை அழகு, ஸ்டைலு, அவருடைய ஸ்டைல் என்ன, அழகு என்ன, நளினம் என்ன, அப்படியே சும்மா அழகாக அவங்க நடந்து வர்ற அந்த நடை அழகை டைரக்டர்கள் அப்படியே படம் பிடிச்சு அதை ஒரு தனியாகவே காமிப்பாங்க. இதைத்தான் கவிஞரும் பார்க்குறாரு, அவங்களுடைய நடை அழகை வர்ணிக்கிறாரு இந்த பாடலில். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, ஓஹோய். பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோவில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா, ஓஹோய்.
கதாநாயகன் கதாநாயகியை வர்ணிக்கிற அந்த வரிகளை கேட்டீங்க. இப்போ கதாநாயகி கதாநாயகனை போற்றி புகழ்கிற இந்த வரியை கேளுங்க. பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா, ஓய் பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா, ஓஹோய் லாலலலலலலா லாலலலலலலா. அதாவது சரோஜாதேவி பாடுற வரிகளில் புரட்சி தலைவருடைய அனைவருக்கும் வாரி வழங்கக்கூடிய அந்த கொடைத்தன்மையை சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா. பாரிவள்ளல் மகனா புரட்சி தலைவர் இல்லை என்று சொல்லுவார்கள்லாம் இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுக்குற வள்ளல், கொடை வள்ளல், பாரி வள்ளல், கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரர். அதை இந்த லைனில் சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா, சேரனுக்கு உறவா செந்தமிழர் நிலவா அப்படின்ற மாதிரி. சேர நாடுங்கிறது புரட்சி தலைவருடைய பூர்வீகம் கேரளா. இந்த கேரளாவை அப்போ சேர நாடுன்னு தானே சொல்லியிருப்பாங்க. அதனால சேரனுக்கு உறவா அப்படின்னு அதை சொல்லியிருப்பார். செந்தமிழர் நிலவு, செந்தமிழர் நிலவுன்னா புரட்சி தலைவர் வாழ்ந்தது வளர்ந்தது மக்களுக்கு பல நன்மைகள் செய்தது. புரட்சி தலைவரை எங்கள் வீட்டு பிள்ளையா எல்லாம் கொண்டாடுற அளவுக்கு அவர் மக்கள் போற்றும் தலைவராக உயர்ந்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் அவர் செந்தமிழர் நிலவா. நிலவு எப்படி குளிர்ச்சி தருமோ அது மாதிரி புரட்சி தலைவர் அனைவருக்கும் குளிர்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடியவராக இருந்தார் அப்படிங்கிறத கவிஞர் இதில் அழகாக சொல்லியிருப்பார். இந்த பாடலுடைய ரெக்கார்டிங் அப்போ புரட்சி தலைவர் வர்றாரு. வந்த உடனே கேட்குறாரு பாட்டை. இப்படிதான் கேட்டு சிரிக்கிறார், சிரிச்சுட்டு போயிடுறாரு. அப்புறம் ஒரு ரெண்டு ஒரு நாளில் நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஸ்டுடியோவுக்கு வர்றாரு. தலைவர் அங்கே இருக்கிறாரு. உடனே தலைவர் அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன கவிஞரே, சேரனுக்கு உறவா? ஆமாம், பாரிவள்ளல் மகன் செந்தமிழர் நிலவு என்று சொன்னார். அதுதாங்க கவியரசு கண்ணதாசன். தலைவர் அப்படியே சிரிச்சுக்கிட்டே போயிட்டார். ஒரு கவிஞர் ஒரு பாடல் எழுதுறதுங்கிறது சர்வ சாதாரணமான விஷயம் இல்லைங்க. தங்களுடைய கருத்தை அந்த சூழ்நிலைக்கேற்ப புகுத்துறதுக்கு அவங்களுக்கு தைரியமும் வேணும், திறமையும் வேணும். அதே சமயத்தில் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு புரட்சி தலைவரை போல நல்ல மனசும் வேணுங்க.
அந்த வகையில் பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசு மொழியா, இந்த பாடல் எப்படி உருவானது என்பதை பற்றி பார்த்தோம். நீங்கள் தொடர்ந்து MGRம் ASRம் டிவியை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா.